நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை ரோமர் பனிரெண்டு பனிரெண்டு. ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள். Romans twelve verse twelve. Pray at all times. அன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு ஜெபித்தார். வனாந்திரமான இடத்திற்கு சென்று ஜெபித்தார். இரவு முழுவதும் ஜெபித்தார். உபவாசித்து ஜெபித்தார். நீங்களும் நானும் ஜெபிக்கிறோமா? நாம் ஜெபிக்கும் நேரம் எவ்வளவு? ரெண்டு நிமிடமா? ஐந்து நிமிடமா? போதுமா? ஒரு மணி நேரமாவது என்னுடன் விழித்திருக்க கூடாதா என்று அங்கலாய்ப்போடு ஆண்டவர் நம்மை பார்த்து கேட்கிறார். ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருப்போம், ஜெயம் பெறுவோம். ஆமன். ஜெபத்திற்கு சிறந்த முன்மாதிரியானவரே, பரிசுத்தரே, பரமபிதாவே, இந்த நேரத்திலே எங்களை தாழ்த்துகிறோம். உம் முகம் நோக்கி பார்க்கிறோம். நாங்கள் தனி ஜெபம் செய்ய, குடும்ப ஜெபம் செய்ய, கூடி ஜெபிக்க, உபவாசித்து ஜெபிக்க எங்களுக்கு பலனை தாரும். நாங்கள் ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருக்கட்டும். ஜெப நேரத்தை அசட்டை செய்யாதபடி கடைபிடிக்க உதவும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமன், ஆமன்.